வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்பட்ட வீமன்காமம் பகுதியில் சித்திரவதை முகாம் என சந்தேகிக்கப்படும் இரண்டு வீடுகள் காணப்படுவதாக வலி வடக்கு மீள்குடியேற்ற குழு தலைவர் எஸ்.சஜீவன் குற்றம் சாட்டுகின்றார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட காணிகளை இன்று பார்வையிட சென்றிருந்த வேளையில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். யாழ் வலிகாமம் வடக்கு மற்றும் வலிகாமம் கிழக்கு பகுதிகளில் படையினர் வசமிருந்த எழுநூற்று ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் காணிகள் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுவிக்கப்பட்டன. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட வலிகாமம் வடக்கு வீமன்காமம் பகுதியில் சித்திரவதை கூடமாக பாவிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் இரண்டு வீடுகள் கண்டுபிடிக்கப்படுவதாக வலி வடக்கு மீள்குடியேற்ற குழு தலைவர் தெரிவிக்கின்றார். இந்த வீடுகளின் மேற்பகுதியில் முட்கம்பிகள் வலைப்பின்னலாக அடிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு சித்திரவதை முகாம்கள் என சந்தேகிக்கப்படும் வீடுகளின் சுவர்களில் பேர்கள் பொறிக்கப்பட்டுள்ளதுடன் வீட்டின் கதவில் அனைத்து அதிகாரிகளும் உள்நுழைய முடியாது என எழுதி ஒட்டப்பட்டிருப்பதையும் அவதானிக்க முடிகிறது.
இந்த பழைய வீமங்காமம் வடக்கு பகுதியில் மக்கள் குடியிருப்புகளை அடாத்தாக இராணுவத்தினர் பிடித்து வைத்திருந்ததன் பின்பு தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு சில வீடுகளில் இராணுவத்தினர் சித்திரவதை முகாம்களாக பயன்படுத்துவது பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் சில காணப்படுகிறது. இந்த எனக்கு பின்பகுதியில் இருக்கின்ற இந்த வீடு முற்றுமுழுதாக முள்ளு கம்பியால் அடிக்கப்பட்டு அதே நேரம் அந்த அதற்குள் இருக்கின்ற அந்த படங்கள், அதே போன்று சிங்களத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற வசனங்கள் சித்திரவதைகள் நடைபெற்றதற்கான ஆதாரங்களாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த அறையினுள் உயர் அதிகாரிகள் மட்டும்தான் உட்பிரவேசிக்கலாம். அதே போன்று எம்ஐ ரூம் என்ற சொல்லுகள் வசனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை ராணுவத்தினரின் ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ஜெயநாத் ஜெயவீரவிடம் நாம் வினவினோம். வீமன்காமம் பகுதியில் சித்திரவதை முகாம் இருந்ததாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை ராணுவம் முற்றாக நிராகரிப்பதாக அவர் குறிப்பிட்டார். சித்திரவதை முகாம்கள் நடத்தி செல்வதற்காக எந்தவித தேவையும் ராணுவத்திற்கு இல்லை என பிரிகேடியர் ஜெயநாத் ஜெயவீர மேலும் குறிப்பிட்டார்.